இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்தியை நினச்சி ரேவதி சாப்பிடாம இருப்பாங்க. அப்போ ரோகிணி சொல்லுவாங்க, என்ன ரேவதி இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்தால் உடம்பு கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மயில் சொல்லுவாங்க, சொல்ல வேண்டியவங்க சொன்னாதான் ரேவதி சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. எப்பா சகல, இங்கே ரேவதி சாப்பிட கூட மாட்டேங்கிறா, நீ கொஞ்சம் அவகிட்ட பேசுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து ரேவதி கிட்ட பேசுகிறாங்க. ரேவதி நீ எதுக்குமே கவலைப்படாத, சீக்கிரமா இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு நான் உன்னை என் கூட கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, இல்ல கார்த்தி நீ பண்ணது ரொம்ப தப்பு, எங்க அம்மா அப்படிதான் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு பயந்துட்டு நம்ம இப்படியே இருக்கிறதா, என்னை உன் கூடயே கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதானே, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ரேவதி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு கார்த்தி சொல்றாங்க, எல்லாமே ஒரு நாள் மாறு ரேவதி, நீ தயவு செஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொல்ல, கார்த்தியோட பேச்சை கேட்டுட்டு ரேவதியும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரோகிணி மயில் கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா கார்த்தி சொன்னோன்னே ரேவதி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மயில் சொல்றாங்க, அத்தை இவங்க ரெண்டு பேரையும் ஏன் பிரிச்சு வச்சாங்கன்னே தெரியல, ரேவதிக்கு கார்த்தினா உயிர், கார்த்திக்கு ரேவதினா உயிர், இவங்க ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சிருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு காளியம்மாவை பார்க்கறதுக்காக சந்திரா ஜெயிலுக்கு வராங்க. அப்போ சிவனாண்டி, முத்துவேல், காளியம்மா மூணு பேருமே மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. சந்திரா கிட்ட கேட்குறாங்க, என்ன மருமகளே அங்கே நிலைமை எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, நம்ம நினைச்சதை விட சூப்பராகவே போய்கிட்டு இருக்கு, எங்க அக்கா அந்த கார்த்தி பையனை வீட்டை விட்டு துரத்திட்டா, அதுவும் இல்லாம ரேவதி கார்த்தி ரெண்டு பேரையுமே பிரிச்சு வச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு காளியம்மா சொல்றாங்க, ஷபாஸ், இதுக்கு தானே நம்ம இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா சொல்றாங்க, எனக்கு உங்க மூணு பேரையுமே இப்படி ஜெயில பாக்குறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, நீ எதுக்காக சந்திரா கவலைப்பட்டுட்டு இருக்க, இந்த கஷ்டத்துலயும் ஒரு நல்லது நடந்திருக்குன்னு நம்ம நினைச்சுக்க வேண்டியதுதான், நாங்க மூணு பேரும் இந்த ஜெயில இருக்கிறோம் சரி, ஆனா அங்க குடும்பமே பிரிஞ்சு அந்தர சந்திரலையா போயிடுச்சுல, அதை நினைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது, நாளைக்கே நாங்க நினைச்சா வெளியில வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ முத்துவேல் சொல்றாங்க, வெளியில வந்தா அந்த ஊர் பக்கம் மட்டும் போகக்கூடாதுப்பா, அந்த ஊர்க்கார பையனுங்கெல்லாம் நம்ம மேல ரொம்பவே கோவத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சந்திரா சொல்றாங்க, சீக்கிரமா நம்ம ஏதாவது வழி பண்ணியாகணும், அக்காவோட மனசு மாறுறதுக்குள்ள நம்ம அந்த குடும்பத்தை சிதைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, அதுக்கு தான் மருமகளே நான் ஒரு பிளானை போட்டு வச்சிருக்கேன், அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும், ஏன்னா இனிமேட்டு சாமுண்டீஸ்வரியோட குடும்பத்துக்கு ஆபத்து வரும்போது அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு அந்த கார்த்தி பையன் இருக்க மாட்டான், அதனால ஈஸியா சாமுண்டீஸ்வரியை அடிச்சு தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே காளியம்மா ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருந்த முனியாண்டி கிட்ட கால் பண்ணி சொல்றாங்க, இங்க பாரு முனியாண்டி, இப்ப நான் உனக்கு ஒரு வேலை தரேன், இந்த கார்த்தி பையன் இல்லாத நேரமா பார்த்து சாமுண்டீஸ்வரியோட கதையை போட்டு தள்ளிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட முனியாண்டியும் சொல்றாங்க, நான் அந்த திருவிழாலேயே அவளை போட்டு தள்ளியிருக்கணும், ஏதோ அந்த பையன் வந்து காப்பாத்திட்டான், இப்பதான் அந்த பையன் அந்த குடும்பத்திலே இல்லையே, இதுக்கப்புறம் எனக்கு வேலை சுலபமா முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, நீ சாமுண்டீஸ்வரியை மட்டும் போட்டு தள்ளிட்டனா உனக்கு கேட்டதை விட டபுள் மடங்கா சம்பளம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
உடனே முனியாண்டியும் அவங்க ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே சாமுண்டீஸ்வரி வீட்டில் அந்த ரவுடிங்கெல்லாம் சேர்ந்து கூர்மையான ஆயுதங்களெல்லாம் வச்சு கதவை டப்பு டப்புன்னு தட்டுறாங்க. இதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க ஃபேமிலி எல்லாமே வெளியில வந்து பார்க்குறாங்க. என்னது இது, கதவை யார் இப்படி தட்டுறா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு மயில் சொல்கிறாங்க, அத்தை எனக்கு என்னமோ இது சரியா படலை, யாரும் நம்ம குடும்பத்தை அட்டாக் பண்ணுறதுக்காக தான் இப்படி கதவை பயங்கரமாக தட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ராஜராஜன் சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் போயிட்டு இவங்க ஏன்பா இப்படி பண்ணுறாங்க, யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செம்மையாக பயப்படுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ தான் மயில் வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி நேரத்தில் சகலை மட்டும் கூட இருந்திருந்தா நம்மளுக்கு நல்லா இருந்திருக்குமே, இப்போ சகலையும் இல்லை, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாமல் சகலைக்கு கால் பண்ண போகிறாங்க. அப்போ கார்த்தி ஃபோன் எடுக்கிறாங்க. என்னப்பா மயில் இந்த டைமில் கால் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு மயில் சொல்கிறாங்க, ஏப்பா கார்த்தி இங்கே பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குப்பா, நடு ராத்திரியில் 4-5 பசங்க இந்த கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க, எங்களுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, கொஞ்சம் நீ சீக்கிரம் வாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, நான் வந்துடுறேன், நீங்கள் யாரும் பயப்படாமல் இருங்க, நான் வர வரைக்கும் யாரும் கதவை திறக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரியும் எவனா இருந்தாலும் சரி நான் ஒரு கை பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு கன் எடுத்துட்டு வராங்க. இந்த சைடு நம்ம மயில் வந்து ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. அப்போ 4-5 பேர் கையில் கூர்மையான ஆயுதங்களோட நிற்கிறத பார்த்துட்டு மயில் வந்து பயப்படுறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் அந்த ஒரு கன்னை வச்சு அத்தனை பேரையும் எப்படி ஷூட் பண்ணுவீங்க, கண்டிப்பாக முடியாது, அவங்க 4-5 பேர் இருக்காங்க, அவங்க கையில் வேற பயங்கரமான ஆயுதங்களெல்லாம் வச்சிருக்காங்க, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம குடும்பத்தை தீர்த்து கட்டுறதுக்காக தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மயில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து விடுங்க மாப்பிள்ள, என்ன நடந்தாலும் சரி அவங்கள நான் ஒரு கை பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னால ஷூட் பண்ண போகும்போது அப்போ நம்ம கார்த்திக் வந்து மாறு விஷயத்துல மாசா என்ட்ரி கொடுத்துட்றாங்க. அந்த ரவுடிங்களெல்லாம் டிஷும் டிஷும் பண்ணி எல்லாத்தையுமே அடிச்சு தூக்கி போட்டுடுறாங்க. கார்த்தி அவங்களோட மூஞ்ச மறைச்சிருக்கனால நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அது கார்த்தி தானா அப்படிங்கிறது தெரியல. ஆனா நம்ம கார்த்தி அந்த ரவுடிங்களை அடிச்ச அடியில அந்த ரவுடிங்கெல்லாம் வலி தாங்க முடியாம அங்க இருந்து கத்தி கதறி ஓடி போயிட்டாங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து மாறு வேஷத்துல வந்திருக்கனால நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அவங்கள சுத்தமா அடையாளம் தெரியல. அப்போ மயில் கிட்ட கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள யார் இவர், கரெக்டான நேரத்தில் வந்து நம்ம குடும்பத்தை இப்படி காப்பாத்துறாரு, யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு மயில் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அத்தை இவர் வேற யாரும் இல்லை, என்னோட பழைய ஃப்ரெண்டு, நல்ல வேலையா இவன்கிட்ட நான் இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் சொன்னேன், அதுக்காக தான் அவன் நம்மளை காப்பாத்துறதுக்காக ஓடி வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, தம்பி உனக்கு ரொம்ப நன்றிப்பா, நீ மட்டும் எங்களை கரெக்டான நேரத்தில் காப்பாற்றலைன்னா இந்நேரம் இங்கே பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அப்போ மயில் சொல்கிறாங்க, அத்தை இவர் என்னோட ஃப்ரெண்டு தான், இவர் வந்து ஒரு வேலை விஷயமா இங்கே வந்திருக்காரு, இந்த ஊரில் இவரோட வேலை முடிகிற வரைக்கும் நம்ம வீட்டில் தங்கிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க இது கேட்ட சாமுண்டீஸ்வரியும் தாராளமாக தங்கிக்கட்டும், இவர் மட்டும் இல்லைன்னா இன்னொரு நம்ம குடும்பத்துக்கே என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை இங்கே தங்க வச்சிடுறாங்க. என்னதான் கார்த்திக் வந்து மாறு வேஷத்துல வந்தாலும் நம்ம ரேவதி வந்து கார்த்தியை கண்டுபிடிச்சிடுறாங்க. கார்த்தி இந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரேவதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்னதான் மாறு வேஷத்துல நீ வந்திருந்தாலும் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டா ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ரேவதி ரொம்பவே துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு கொஞ்சம் கூட டவுட் வரல. ஆனால் எவ்வளோ நாளைக்கு கார்த்தி வந்து மாறு வேஷத்துல நடிக்க போறாருன்னு தான் தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு காளியம்மா அனுப்புன ஆளுங்க எல்லாருமே காளியம்மா கிட்ட போயிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சாமுண்டீஸ்வரியை போட்டு தள்ளலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க வீட்டுக்கே போனோம், ஆனால் அங்கே நடந்ததே வேற அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி காட்டுறாங்க. நம்ம காளியம்மா ஆடி போயிடுறாங்க. என்னது இது, அது எப்படி நடந்திருக்கும், யார் உங்களெல்லாம் அடிச்சு தூக்கி போட்டிருப்பா, ஒருவேளை அந்த கார்த்தி மறுபடியும் வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு முனியாண்டி சொல்கிறாங்க, இல்லை காளியம்மா அந்த கார்த்தி பையன் கிடையாது, இவன் வேற ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ காளியம்மா முனியாண்டி கிட்ட சொல்கிறாங்க, என்னப்பா குழப்புறீங்க, அந்த கார்த்தி தான் அந்த குடும்பத்துக்கு எதுவும் ஆக விடாமல் தடுத்துட்டு இருந்தான்னு பார்த்தா இப்போ என்ன புதுசாக ஒருத்தன் இறங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வேற டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி சொல்கிறாங்க, சித்தி விடுங்க சித்தி, இது வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் தானே, அடுத்தடுத்து போக போக அந்த சாமுண்டீஸ்வரியை இதுக்கப்புறம் அந்த சாமுண்டீஸ்வரியை எப்படி ஓட விடுறோன்னு பாருங்க, நம்ம ஜெயிலேருந்து வெளியில வர்றதுக்குள்ளேயாட்டும் அந்த சாமுண்டீஸ்வரி கதையை நம்ம முடிச்சதாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி வந்து காளியம்மா கிட்ட சொல்கிறாங்க. இந்த சைடு கார்த்தி மாறு வேஷத்தில் வந்ததை நினச்சி ரேவதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ கார்த்தி கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க, நீ கார்த்தி தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இல்லைங்க நான் மயில் வாகனத்தோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம ரேவதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் நீ மாறு வேஷத்தில் வந்தாலும் உன்னைய கண்டுபிடிக்கலன்னா அப்புறம் நான் உன்னை லவ் பண்ணுறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடுமே அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து கார்த்தி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ நம்ம கார்த்தி வந்து பல போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. நம்ம சந்திரகலாவுக்கு வந்து இந்த வீட்டில் சாமுண்டீஸ்வரியை காப்பாற்றுறதுக்கு இனிமேட்டு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு ஆள் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஆளை என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் நம்ம கார்த்தி கார்த்தியாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்படி மாறு வேஷத்தில் எவ்வளோ நாளைக்கு சாமுண்டீஸ்வரிக்கு பூச்சாண்டி காட்டிட்டு இருப்பாங்கன்னு தான் தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் இவரையும் நம்ம சாமுண்டீஸ்வரி கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.